ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கரண்டி omelet செய்ய போகிறேன். அதுக்கு ரெண்டு முட்டை, ஒரு வெங்காயம், கொஞ்சம் கறிவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ரெண்டு முட்டையும் உடச்சி ஊற்றிக்கலாம். பொடுசாக கட் பண்ண ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். பொடுசாக கட் பண்ண பச்சை மிளகா ஒன்று, நறுக்குன கொத்தமல்லியும் கறிவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேன். டேஸ்ட்டுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி கரண்டி omelet நல்லா உப்பலாக வரும். இப்போது தாளிக்கிற கரண்டி எடுத்துக்கிட்டேன். அதில் ஆயில் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடான பிறகு நம்ம கலக்கி வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டை வேக ஆரம்பித்த பிறகு ஒரு சின்ன ஸ்பூனை வச்சு முட்டையை எல்லா பக்கமும் பரப்பி விடுங்க. அப்போ தான் எல்லா சைடுமே நல்லா வேகும். ஒரு பக்கம் நல்லா வெந்த பிறகு இன்னொரு பக்கமும் திருப்பி விடலாம். முட்டை வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். கேஸை நல்லா சிம்மில் வச்சுடுங்க. நல்லா பால் மாதிரி நல்லா சூப்பராக திரும்புது பாருங்கள். சூப்பரான டேஸ்டியான கரண்டி omelet ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.